போதிய அளவு எரிபொருள் வருகை தரவுள்ளதாகவும் செயற்கையான தட்டுப்பாட்டை ஏற்படுத்த வேண்டாம் என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் பெட்ரோல் நிரப்பு நிலையங்களில் திடீரென மக்கள் வரிசைகளில் நின்று வாகனங்களுக்கு பெட்ரோல் நிரப்புவதில் முண்டியடிக்கின்றனர். இந்நிலையிலேயே யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அவசர வேண்டுகோள் ஒன்றை ஊடகங்கள் வாயிலாக விடுத்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் இன்று எரிபொருளுக்காக ஒரு செயற்கை தட்டுப்பாட்டை உருவாக்கியிருப்பதாக அறிந்தேன். இன்றைய தினம் அனுராதபுரத்திலிருந்து 23 பவுசர்களில் ஒரு பவுசரில் 6063 லிட்டர் வீதம் 1,51,800 லிட்டர் பெட்ரோல் யாழ் மாவட்டத்துக்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. குறித்த எரிபொருட்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் நிலையங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை நாளையும் இதே அளவான எரிபொருள் எடுத்து வரப்பட்டு யாழ் மாவட்டத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இதேபோன்று அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட காங்கேசன்துறை எரிபொருள் சேமிப்பு நிலையத்திற்கு தொடர்ச்சியாக எரிபொருள் எடுத்து வரப்பட்டு சேமிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே யாழ் மாவட்ட மக்கள் செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டாம் என வேண்டுகோள் விடுக்கின்றேன். இது தொடர்பாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் வடபிராந்திய அலுவலகம் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுத்து வருகின்றது. ஆகவே மக்கள் செயற்கையான தட்டுப்பாட்டு நிலவரத்தை ஏற்படுத்த வேண்டாம் என பொதுமக்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.